அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே 2 ஏக்கர் 38 சென்ட் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link channel லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட அதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம் வந்து பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி டு மதுரை போகிற NHலேருந்து சரி 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பாளையங்கோட்டை டு ராமேஸ்வரம்லேருந்து 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் கட் ரோட்லேருந்து உள்ளே போனால் 500 மீட்டர் தொலைவிலேயே வண்டி பாதை வசதியோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மானாவாரி விவசாய புன்றை வந்து விற்பனைக்கு இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 38 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 2.5 ஏக்கருக்கும் கொஞ்சம் குறைவு. தோட்டம், கம்பெனி, கோழி பண்ணை, ஆடு பண்ணை வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை 9 லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.